இந்தா நீ பேக் பேக்குன்னு இல்லை, அங்கேருந்து துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த பேக் எப்படி நல்லா இருக்கா?
ம்
ஃபாரின்லேருந்து புது ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏ பரவாயில்ல.
ஆமாண்டி, பல்ல மயிர் இப்போ மட்டும் காட்டு பாரு, அழகா இருக்கா?
ம் நல்லா.
கை காட்டுறி. இது வெளிநாட்டு செண்டு.
ம்
திமிங்கலம் இருக்குல்ல, திமிங்கலம் குண்டி இருக்குது பின்னாடியா?
சரி, நாலு மட்டும் அடிச்சு விடுங்க. வாடா இல்லைம்மா.
ஆமா, போயிட்டு கழுவுனா தானே இளவு மருமாதிர கழுவ மாட்டேங்கிற.
ம் சரி சரி போட்டு.
காட்டு பின்னாடி திரும்பி, நல்லா பின்னாடி திரும்பி, இப்படி திரும்பி பின்னாடி திரும்பி. வெளிநாட்டோட கக்கூஸ் ரூம்பே க்ளீன் ஆகும்போது உன் பல்லு வெளியாகாதா அப்படி தான் தெரியாம எடுத்து ஒன்று வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னாச்சுன்னா சரக்கு வாங்கிட்டு வரலையா?
அத்தானே பார்த்தேன், உன் குடிகாரி புத்தி எங்க விட்டு போயிரும் உன்ன.
ம்
அந்த சரக்குலே மைட்லேயே குறியாகிறா பாரு.
ஏன்
ஏமா சொன்னா எது மருமகனை பொட்டிலாம் தூக்கிட்டு வந்த ஒரு இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு?
ஆ தெரியலையப்பா.
ஏதோ பிரித்து எனக்கு ஏதாச்சும் ஆகிற மாதிரி அந்த ஏதோ வாட்சு, ஒரு செண்டு பாட்டிலு, இதை அடிப்பாங்களே புஸ்ஸு புஸ்ஸுன்னு.
செண்டு பாட்டிலா?
ஆ, செண்டு பாட்டிலு, ஒரு தைலம், அப்புறம் ஏதோ ஒன்று கொடுக்கலாம்ல. இது அது உங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் பிரிப்பீங்களா?
தெரியல, அந்த பெட்டிக்குள்ள என்னதான் இருக்குன்னு. இது என்ன என்ன ஓகே தெரியல.
ஆ,
அவர் வந்தால் தான் தெரியும் என்னன்னு.
நீ பிரித்து பார்க்கக்கூடாதம்மா.
அவர் அடிப்பார், அன்னைக்கே பார்த்தேன்.
ஆ,
ம் என்னை எப்படி அடிச்சாரு.
அப்புறம் இது அப்படியே தான் வச்சுக்க போகிறீங்களா?
வரட்டு.
அதுக்கு தான் இது பக்கத்துலேயே நின்றுட்டு பாதுகாத்துட்டே நிற்கிறியா?
இல்லை நாயா நிற்கிறேன்.
ஆ,
உன்னை மாதிரி கல்யாணம் போய் பிரிச்சுட்டு போயிடுவாங்க. சேத்த இரு, கல்யாணம் போய் கல்யாணம் போய் சொல்லலை, இரு பாப்போம்.
அப்போ என் அப்போ எனக்கு கணவன பையனா? ஆ
டே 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 டே, என்ன என்ன வீட்டில் ஆள் அந்த நேரத்தில் பார்த்து எப்போ வெளியே போவான், எப்போ அந்த பெட்டியை பிரிக்கலாம் போகலான்னு மா என்னது மவுளும் உங்கள் அப்பனும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டீங்க.
ஆ வந்துட்டாருங்க. இல்லை
என்னடி நான் கேட்ட கேள்விக்கே நீங்கள் பதில் சொல்லல.
இல்லை மாப்பிள்ள, இந்த பொட்டிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கோசரம்.
நீ பெட்டி பிரிக்க பெட்டி தூக்கி வந்து வச்சிருக்க. ஆ, உன் அப்பனுக்கு அடிக்க வேலை.
இல்லை மாப்பிள்ள, ஏதாச்சும் பாயிண்ட் வந்து எதையும் எடுத்துகிட்டு வந்துருப்போம்.
ஆ ஆ, சரக்கு வருது, போடா போட வெளியே. சரக்கு வந்து நான் சரக்கு அதாடி உன் குடும்பமே குடிக்கார குடும்பம் டி, குடும்பமே குடிக்கார குடும்பம்.
என்ன பணி கேட்டதுக்கு
ஆ,
இதுக்கு அங்கே அடிப்பாங்க.
என்ன சொல்லுங்க,
அடிப்பா அடிப்பா நான் கொண்டு வந்தேன், நான் சம்பாரிச்சேன். ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும் எனக்கு சம்பாதிக்கிறது, புரியுதா?
என்ன பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டதா?
உனக்கு என்ன இதுல இந்த சரக்கு பெட்டிக்குள்ள என்ன இருக்கோ அது ஏன் ஏன் விருப்பண்டி.
ஆ ஆ அப்பா எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா.
உனக்கு என்னடி உரிமை இருக்கு உனக்கு கேட்கறதுக்கு? அங்க பெரிய இவளாட்டம் பேசுன பஞ்சாயத்துல, பெரிய இவளாட்டம் பேசுன, கரையா அரிச்சு போச்சு.
எவ்வளோச்சா? ஆ
நீ என்ன பணமா நான் ஏழாயிரம் நாலாயிரம் போட்டுவிட்டேன், ஆ நாலாயிரம் ஏழாயிரம் போட்டுவிட்டேன்னு சொல்றியடி.
சரி. ஆ நான் என்ன கேட்டேன்? ஆ நான் என்ன கேட்டேன்?
ஏண்டி நாலா நாலாயிரம் ஏழாயிரம் போட்டுன்னு சொன்னியடி, பொம்பளையடி நீலா.
ஆ
சரி இருக்கட்டுங்க, அது என்ன இருக்குதுன்னு ஒரு வாட்டி பிரித்து காட்டுங்க.
யோ மரியாதை அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டு நானு, புரியுதா?
ஆ,
சும்மா சும்மா பேசிட்டு இருக்க முடியாது என்னால,
என்ன பிரிப்பே பிரிக்க மாட்டேயா?
பிரிக்க முடியாது. யார் விருப்பம் அது, எனக்கு எப்போ பிரிக்கணும் அப்பதான் பிரிப்பேன். இந்தா ஏய் புரியாது, ஓ ஒழுங்கா போய் ஒரு மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு போ. அப்படி இருக்கு உங்களுக்கு. போய் மிச்சர் வாங்கிட்டு கப்பு கப்பையும் சேர்த்து வாங்கிட்டு உங்க அப்பனை வாங்கிட்டு வரான் கப்பையும் அதையும் செட்டாக தான் வாங்கிட்டு வா.
அப்புறம் என்ன, எல்லாம் செட்டாக வாங்கிட்டு வரணுமா?
செட்டாக புரியாது உனக்கு, என்ன செட் அடிக்கிறேன்னு தெரியாது உனக்கு.
ஆ,
கப்பு மிச்சருக்கு எதுக்கு யூஸ் ஆகும்?
ஏடா எல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிற, ஒரு மாமனார் கூட இல்லாத கூட இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
நீ மானமே நடந்துக்கலையேடா.
சரி, சீக்கிரம் வாங்கி கொடுங்க
ஆ போய் கடையில் போய் வாங்கிட்டு ஆக மாட்டேன், சீக்கிரம் வா.
இப்போ என்ன வாங்க? ஆ சரிங்க
உன் மவுளுக்கு இருக்குது, உனக்கு இருக்குது, போ போயிட்டு வா.
சரிங்க.
அப்பா, சீக்கிரம் வாங்கி வா.
ஆ ஏண்டி உனக்கு என்னடி அப்படி அவசரம்?
சொல்லு என்ன
ஒப்பங்காரனை கூட்டு பிரிக்கிற? ஆ ஏண்டி என்ன சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
சரி சொல்லுங்க. என்ன என்ன சொல்ல?
நான் என்ன சொன்னேன் அப்போ ஆரம்பத்திலேயே? பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இருக்கு, எல்லாம் நாம மட்டும் தான் சாப்பிடணும், நாம மட்டும் தான் வச்சுக்கணும் தானே சொன்னேன் உனக்கு. உங்க அப்பனை வரைய கூப்பிட்டுருக்க.
சரி அப்பா, அவர் வரட்டி, என் வீட்டுக்காரர் வந்தாலும் பிரிப்பான்.
ஆ ஆ
அவர்கிட்ட மொத்தமா இல்லை பா, பையன் வரட்டி நம்ம பிரிப்போம்னு சொன்னேன்.
ஆ நீ அப்படி சொன்ன, நீ நீ அப்படி சொன்ன.
ஆ அம்மா இந்த கேளு. ஆ ம்
அவன் அவன் கேட்டான், ஏ உங்கள் அப்பா எப்போ வந்துட போறாங்க, வந்துட போறாங்க அக்கா பக்கம், அதுக்கு தான் நான் கால் கடைக்கு அனுப்பிச்சு விட்டேன், சீக்கிரம் உட்காரு, பெட்டாக்கு புக்குன்னு பொட்டியை பிடிப்போம் வா, அப்படி வா.
ம் சரி பார்த்து பார்த்து.
எப்படி இது அப்படி போடு வா, கீழே போடு.
ஆ
உன் அப்பா எப்போ யாராவது வந்துட போறாங்கடி, பெட்டி பிரியாணி வந்துட வந்து.
வாங்க
அப்பா
பார்த்துடுங்க. ம் பார்த்து.
நல்லா இருக்கடி நைட்டி உனக்கு, துபாய் நைட்டிடி.
ம் நானே பத்தாது.
கட்ட கொண்டா கட்ட கொண்டா,
சரி யார் கொண்டு அந்த சைஸில் பத்தலையே எனக்கா?
உனக்கு தாண்டி வாங்கிட்டு வந்தேன். ஆமாண்டி, ஆட்டி விடு பாப்பா மாடி உனக்கு.
ஆ மாட்டி விட்டு பாருங்க, பத்தாது எனக்கு.
ஆ சரி, பத்தல்னா பரவாயில்லடி. இது துபாயில் ஓனர் இருந்தார்ல, அவர் கொடுத்தாப்புல கொண்டு போய் மாட்டுனேன் நான்.
நீங்களே மாட்டி பாருங்க. ம் சரி மாட்டி பாருங்க.
அப்படியே என்ன ம் இரு,
ம் நாயா பெருசு. ஆ நீங்களே போட்டு பாருங்க.
கை விடு
ம் ம் இங்கே பாரு.
விடு விடு, கை விடு கை விடு போய். நல்லா தாண்டி இருக்கு உனக்கு துபாய் நைட்டுடி. துபாய் நான் என்ன சொல்றேன், நைட்டு பெருசா இருக்குது, அங்கெல்லாம் வந்து லூஸ்.
துபாய் நைட்டு தான் யாரெல்லாம் சொல்றது? ஆனால் நைட்டு பெருசா இருக்கு. ம் சொல்லப்போனால் மறைச்சு தான் தைக்கணும்.
இங்க பாரு, அப்படி இல்லை, இங்க பாரா, மாத்தி கழட்டு வேணாம்.
ம்
அங்க இதுதாண்டி மாடலாண்டி, நியூ மாடலா, கொஞ்சம் சைஸ் எல்லாம் கொஞ்சம் ஆ அதெல்லாம் போட்டு வச்சு ஓகேவா?
அதான் தெரியுமே. நீ என்ன பீடு பாட்டு தான் தொங்குது?
ஏண்டி நீ என்ன குடிக்காரி அடி? இது பீர் பாட்டிலடி, இது வந்து காதுக்கு மாட்டுற கம்மலாம் இது.
சரி சரி காருக்கு போடு கம்மலை.
ஆ இது ஃபாரின் ஃபாரின் மாடல் ரீ, நல்லா இருக்குல்ல?
என்ன சொல்றீங்க? காருக்கு போடல.
ஆ நல்லா இருக்குல்ல?
ம்
ம் இந்தா, நீ பேக் பேக்குன்னு இல்லை, அங்கேருந்து துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த பேக் எப்படி நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா.
இந்தா பிடிச்சி பாரு, இப்படி. ஆ நல்லா இருக்க. இந்தா இந்தா, உனக்கு பிடிக்குமேனு தெரியுமா வச்சுக்கா.
ம்
ஆண்டி இங்கே பாரு, ஃபாரின்லேருந்து புது ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏ பரவாயில்ல.
ஆமாண்டி, பள்ள மயிர் இப்போ மட்டும் காட்டு, நல்லா பணத்தையும் போனையும் காட்டுனா வேற என்ன பண்ணுவ?
இங்க ரொம்ப புகழ் பண்ணுவீங்க.
ஆ சரி கொண்டா கொண்டா, இங்கே வைப்போம்.
ம் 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 நாங்கள் வாட்சி வாங்கினீங்களா?
அத்தானே பார்த்தேன், என்னடா அதை ஒன்றும் கேட்கலன்னு. வாங்கியிருக்கண்டி வாட்சு, வாங்கியிருக்கண்டி.
ரொம்ப புகழ் பண்ணுவீங்க.
இந்த பாரு, அழகா இருக்கா?
ம் நல்லா.
கை காட்டுறி.
இந்தா
ஏய் இது வந்து நீ நினைக்கிற மாதிரி சாதா வாட்ச் இல்லை.
சொல்லுங்க.
இந்த வாட்ச் கட்டுறதுல இருக்கு பாரு, நீ எங்கெங்க போற வெளியில வர எல்லாத்தையும் எனக்கு மெசேஜ் பண்ணிடும்.
ம் சரி
அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் அதில்.
இதோட எனக்கு ஒரு தைல பத்து மட்டும் கொடுங்க.
ஆ எடுக்கிறண்டி ஏடே.
சொல்லுங்க.
உங்க அப்பங்கார காட்டு பக்கம் ஊர் பக்கம் போறதுக்கு லைட் இல்லைன்னு சொன்னல, உங்க அப்பனை காட்டி வெளிநாட்டு லைட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கடி, நல்லா இருக்கா?
என்னம்மா அது பழசா இருக்கு?
பழசா இருக்கா?
ம்
இல்லடி, புதுசாக தண்ணி கொடுத்தாங்க. ஏண்டி இந்தா, இது வெளிநாட்டு செண்டு.
என்ன சரி ம்
திமிங்கலம் இருக்குல்ல, திமிங்கலம் குண்டி இது.
சரி,
ஓகேவா? நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். நீ வெளியே போகல யாரு யார் ராவா அப்படின்னு கேட்கணும். துபாய் செண்டானு. நல்லா இருக்கடி வாசனை.
கொஞ்சம் பின்னாடி மட்டும் அடிச்சு விடுங்க.
பின்னாடியா?
வாடா அதிகமா.
ஆமா, போயிட்டு கழுவுனா தானே. இலவு மருமாதிர கழுவ மாட்டேங்கிற.
ம் சரி சரி போட்டு
காட்டு பின்னாடி திரும்பி, நல்லா பின்னாடி திரும்பி, இப்படி திரும்பி பின்னாடி திரும்ப.
என்னங்க பண்ணிருங்க?
சென்ட் அடிச்சுடி பின்னாடி.
சரி
ஓகேவா? நல்லா இருக்கா?
ஆ ஆ
ஆ இந்தா, பல்லு பல்ல விளக்கி தொலை தயவு செய்து.
சரி.
நான் போன கேப்ப பல்லே விளக்கலையா? ஓகேவா? பல்லு அங்கே வந்து பாரு. அப்போ பார்க்கட்டு லைட்டா. டெய்லியும் மூணு வேளைக்கு நீ பல்லுல அடிக்கிற. இது வெளிநாட்டோட கக்கூஸ் ரூம்பே க்ளீன் ஆகும்போது உன் பல்லு வெளியாகாதா அப்படி தான் தெரியாம எடுத்து ஒன்று வச்சுட்டு வந்துட்டேன். புரியுது பாரு. காதலிக்காக மன்னர் தாஜ்மஹால் கொடுத்தாங்க. என்னால் தாஜ்மஹால் தான் வாங்க முடியல. இந்த மணிக்குண்டாவது தரேன், பத்திரமா வச்சுக்கி.
ம் ம் போங்க.
ஓகேவா? சந்தோஷத்தை பாரு. ஐயோ ஐயோ. ஆ ஓகே ஓகே.
எனக்கு ஒரு ஆசைங்க, எல்லாம் கொடுத்தீங்க, எனக்கு ஒரு முத்தம் மட்டும் கொடுத்து போங்க ப்ளீஸ்.
ஆ என்னடி? ஆ நான் கொடுக்கவா முத்தம்? இந்த சோப் போட்டு மூணு தடவை குளிச்சுட்டு வா, அப்பயாவது இருக்கான்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
இருந்தா முத்தம் கொடுக்குறேன், இல்லைன்னா திருப்பி இன்னொரு பத்து டைம் குளிச்சுட்டு வா. இந்த சோப்பு வச்சு.
மச்சான், நான் குளிச்சுட்டு வரேன்.
இரு இரு போயிடாதுடி.
என்னங்க?
இது துபாயோட ஃபேவரட் சாக்லேட்டு, புரியுதா?
ம் நீ வெளிநாட்டில் சரக்கு வாங்கிட்டு வரலையா?
அத்தானே பார்த்தேன். உன் குடிகாரி புத்தி எங்கே விட்டு போயிடும் உன்ன.
ம்
அந்த சரக்குலே மைட்லேயே குறியாகிறா பாரு.
ஏன்
அது இருக்குது.
ம் கேட்டால் ஒன்று இருக்குன்னு சொல்லுவோம், ஒன்று இல்லைன்னு சொல்லுங்க.
ஏ இல்லடி, இங்கே பாரு, இருக்கு உள்ள வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி
அது அப்புறமா இருக்கலன்னு பார்த்தேன். சரி, அப்போ அப்புறமா போவோம். தான் இந்த பிஸ்கட் வச்சுக்கோ, இது வெளிநாட்டு பிஸ்கட். ஓகேவா?
சரி சரி. ம் என்னங்க?
சரி சார், சரக்கு எடுத்து வை. உங்கள் அப்பா நான் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாடி, கிளம்பு முடி. சீக்கிரம் எல்லாம் எடுத்துக்க, நான் வந்துடுறேன்.
ம்.